இணையதள கடன் செயலிகளை நம்பி ஏமாற வேண்டாம் என்று பொதுமக்களுக்கு புதுச்சேரி சைபர் கிரைம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியை சேர்ந்தவர் ஆண்ட்ரூஸ். இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு இணையதள செயலி மூலம் 10,000 ரூபாய் கடன் பெற்றார். அந்த கடனை வட்டியுடன் செலுத்தி வந்த நிலையில் அவரை செல்போன் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஒருவர் அவரது புகைப்படத்தை நிர்வாணமாக சித்தரித்து அதனை சமூக வலைதளத்தில் வெளியிடுவோம் என மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த ஆண்ட்ரூஸ் மர்ம நபர் கேட்டதைப் போல் பல்வேறு தவணைகளாக 2,99,000 ரூபாய் பணம் செலுத்தியுள்ளார். தொடர்ந்து பணம் கேட்டு வந்த அந்த கும்பல் மிரட்டியதால் அதிர்ச்சியடைந்த ஆண்ட்ரூஸ் இது குறித்து சைபர் கிரைம் போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் இது தொடர்பாக கேரள மாநிலம் மலப்புரத்தை சேர்ந்த முகமது ஷஃபி என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டார். அப்பொழுது 10ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு லாரி ஓட்டுநராக பணியாற்றி வந்த முகமது ஷஃபி மோசடி கும்பலுடன் சேர்ந்து செயல்பட்டது தெரியவந்தது. அவரது வங்கி கணக்கில் 10 கோடியே 65 லட்சம் ரூபாய் இருப்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்த போலீசார் அந்த வங்கி கணக்கை உடனடியாக முடக்கினர். மேலும் குஜராத்தை சேர்ந்த சித்தான் முகேஷ், சென்னையை சேர்ந்த முஜீப் ஆகியோருக்கு இந்த மோசடியில் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இருவரும் சிறையில் இருப்பதால் அவர்களை புதுச்சேரிக்கு கொண்டு வர போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இது குறித்து சைபர் கிரைம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா செய்தியாளர்களிடம் கூறுகையில், இணையதள கடன் செயலிகளை நம்பி பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்.